தமிழ்நாட்டில் இந்த மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி என தேர்தலை எதிர்கொள்கின்றனர். திமுக வேட்பாளரும் சிட்டிங் எம்பியுமான kanimozhi Thoothukudi தொகுதியில் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடுகிறார். அண்மையில் காளியம்மாள் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை பெறுபவர்கள் குறித்து தெரிவித்த கருத்து சர்ச்சையானது. ராவணா யூடியூப் சேனல் நாம் தமிழர் கட்சியை ஆதரித்தும் திமுக மற்றும் அதிமுகவை விமர்சனம் செய்து வருகிறது. இந்த நிலையில் திமுக வேட்பாளர் kanimozhi Karunanidhi மற்றும் திமுக மூத்த தலைவர்கள் குறித்து பொய் செய்தி பரப்பப்படுவதாக கூறி ராவணா யூடியூப் சேனல் மீது நா.த.க மயிலாடுதுறை வேட்பாளர் காளியம்மாள் மீது திமுக மகளிர் அணியினர் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார் அளித்தனர். திமுக மகளிர் அணி மாநில சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பி எம் யாழினி அளித்துள்ள புகாரில் கூறியிருப்பதாவது: காளியம்மாள் ராவணா யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் kanimozhi மற்றும் பிற மூத்த தலைவர்கள் பற்றிய ஆதாரமற்ற மற்றும் பொய்யான தகவல்களை பகிர்ந்துள்ளார். கனிமொழியின் நற்பெயருக்கு வேண்டுமென்றே களங்கம் ஏற்படுத்தி ஏமாற்றி வாக்குகளை பெற காளியம்மாள் முயற்சி செய்கிறார் என்று புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த புகாரில் எந்த ஆதாரமும் இல்லாமல் திமுக வேட்பாளர் kanimozhi மீது சர்க்கரை ஆலை வாங்கியது குறித்து ஒரு நேர்காணலில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இது அவதூறானது என்று புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற அவதூறான கருத்துக்கள் தேர்தல் நடத்தை விதிகளுக்கு எதிரானது என்றும், குறிப்பாக தேர்தல் பிரச்சாரங்களின் போது பொது நடத்தை மற்றும் உயர்தரத்தை பராமரிப்பதற்கான வழிகாட்டுதலுக்கு எதிரானது என்றும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னின் பிரிவு நூற்றி இருபத்தி மூன்று நான்கின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று திமுக மகளிர் அணி மாநில சமூக ஊடக ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பி எம் யாழினி என்று தெரிவித்துள்ளார்.
மேலும் இது போன்ற புதிய அப்டேட்ஸுக்கு Tamil Patrica சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் Tamil Patrica channel.